இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிவியை பிரித்து ரீஸ்டோரேஷன் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த டிவி எடுக்கிறதுக்காக பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தோம். ஸோ அந்த பழைய இரும்பு கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டிவி மட்டும்தான் இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனசோனிக் டிவி பார்த்தோம். ஸோ அந்த டிவி வந்து நமக்கு செட் ஆகலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இன்னும் ஒரு எல்ஜி டிவி இருந்தது. அந்த எல்ஜி டிவி எடுத்துக்கிட்டோம். இன்னொரு Samsung மானிட்டரும் வந்தது, மானிட்டரையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போ இந்த ஒரு Samsung monitor, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்ஜி டிவி ரெண்டுத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக வந்து ரீஸ்டோரேஷன் பண்ணி வீடியோ பார்க்கலாம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஒரு எல்ஜி டிவி, அதுக்கப்புறம் Samsung monitor ரெண்டுமே இருக்குது. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த எல்ஜி டிவியில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ இந்த எல்ஜி டிவியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வெளியே எந்த ஒரு டேமேஜுமே இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஸோ இதை ஆன் பண்ணி பார்த்தா தான் இதில் என்ன டேமேஜ் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். ஸோ நான் இந்த டிவியை வந்து சுற்றி சுற்றி பார்க்குறேன். பட் எங்கேயுமே ஒரு இடத்துல கூட பார்த்தீங்கன்னா பட்டனே கிடையாது. ஸோ ஒரு வேளை இது வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட்டு மூலிமா மட்டும்தான் ஆன் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. ஸோ நம்மக்கிட்ட இதுக்கு வந்து ரிமோட்டும் கிடையாது. சரி, இப்போ இதை நம்ம வந்து ஃப்ளக்கில் வந்து போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணால், ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் லைட் எரியுது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் எதுவுமே இல்லை. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா தூசியெல்லாம் தொடச்சிட்டு பார்த்தோன்னே, ஸோ இந்த volume power power button, volume up down எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஆனால் வந்து பட்டனாக இல்லை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸாக மட்டும்தான் இருக்குது. சரி, நம்ம டச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டச் பண்ணி பார்த்தா பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டிவி ஆன் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டச்சு. இப்போ பட்டன் மட்டும்தான் டச்சா இல்லை ஃபோ டிவியே டச்சான்னு தெரியல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிவி ஆன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து டிஸ்பிளேல கை வச்சு டிஸ்பிளே வந்து டச்சா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக வந்து டிஸ்பிளேல கை வச்சு பார்த்தேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒர்க் ஆகலை. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டன்ஸ் மட்டும்தான் வந்து டச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து உடஞ்சி போயிருக்கு. ஸோ ஆனால் அந்த நம்ம கடைக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து டிஸ்பிளேலாம் நல்லா தான் இருக்கும், போர்டில் தான் இஷ்யூவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே தான் போயிருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்பிளே பிரச்சனை அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஸ்பிளே வந்து ஆக்சுவலாக வந்து ஃபோனுக்கு அதுக்கப்புறம் லேப்டாப்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கடை தெரியும், நம்ம வாங்கிட்டு வந்து மாற்றிக்கலாம். பட் டிவிக்கு வந்து பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எனக்கு கடை தெரியாது, எங்கே விற்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தான் வாங்கி ஆகணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் கொடுத்து நம்ம மாற்றுற மாதிரியா இருந்தால் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாகும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே தூக்கி போட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய மாடல் டிவி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ செலவு பண்ணுறது வேஸ்ட்டுன்னு நினச்சி தான் வந்து இந்த டிவியோட ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா அதை தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ இந்த டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே தவிர வேறு எதுவும் பிரச்சனை இருக்குமா தெரியல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே வந்து நான் இந்த டிவி அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இதுக்கான டிஸ்பிளே வந்து நமக்கு வெளியே கிடைக்கும் போது ஸோ அதை வாங்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை ரெடி பண்ணிடலாம். ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெளியே கிடைக்கலன்ற பட்சத்தில் மறுபடியும் பழைய இரும்பு கடைக்கு போகும்போது அங்கே ஏதாவது டிஸ்பிளே கிடைச்சா இதுக்கு வந்து சூட்டபுளாக இருந்தால் நம்ம அந்த டிஸ்பிளே இதில் மாட்டி ஸோ இந்த டிவி வந்து ஒர்க் பண்ண வைக்கலாம். இந்த டிவியை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற அந்த Samsung மானிட்டரை பிரித்து அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த மானிட்டரை ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே வந்து வித்தியாசமாக தெரியுது. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ளே இருக்கிற போலரைட் ஷீட் போனது தான். ஸோ இந்த ஷீட்டை மாற்றலாம். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம இதை பேனல் எல்லாத்தையுமே கழட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டாண்டை கட்டிக்கலாம். இந்த ஸ்டாண்டை கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. பின்னாடி இருக்க அந்த ஸ்டாண்டில் இருக்க அந்த ஸ்க்ரூவை கழட்டி அந்த ஸ்டாண்டை எடுத்துக்கலாம். ஸோ இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு ரெண்டு ஸ்க்ரூ மட்டும்தான் இதில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனல் உடையாமல் கரெக்டாக எடுக்கணும். ஸோ இப்போ நம்ம அந்த பேனலை எடுத்துட்டோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மதர் போர்டுக்கு வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பின் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்க அந்த பவர் ஆன் பட்டன் அந்த மாதிரி பட்டனுக்கான பின்னு. ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேல இருக்க பேக் லைட்டுக்கான பின்னு. ஸோ இந்த டிஸ்பிளே ஸ்ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா இது கூட கனெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மதர் போர்டு கீழே போகுது பாருங்கள். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா கட்டும் போது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். பின்னு உடஞ்சிச்சுன்னா நம்ம மறுபடியும் புதுசாக மாற்ற வேண்டியதாக இருக்கும். கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது வந்து டவுட்டு தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மதர் போர்டை வந்து அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மதர் போர்டு நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மதர் போர்டை எடுத்து நம்ம ஓரமாக வச்சுட்டு ஸோ இந்த டிஸ்பிளே வந்து கட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து டிஸ்பிளே கிடையாதுங்க. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷீட்ஸ்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ஷீட்ஸ் மூலிமா தான் வந்து பார்த்திங்கன்னா லைட் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிக்சர் நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த ஷீட்ஸ்லாம் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து அப்படியே அந்த லைன் லைனாக இருக்கும். இந்த ஷீட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா போலாரைட் ஷீட்டு. இந்த ஷீட்டு போனதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிக்சர் ஒழுங்காக தெரியல. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஷீட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து எடுக்க போகிறோம். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா போலாரைட் ஷீட் இருக்கும். ஸோ இந்த டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லேயர் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்க அந்த கம்மெல்லாம் போய் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மழையில் அந்த மாதிரி ஏதாவது நனைஞ்சு கூட இந்த மாதிரி டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் இருக்க அந்த போலாரைட் ஷீட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்துடலாம். ஸோ இது எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பத்திரமா எடுக்கணும். நம்ம ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக ஃபோர்ஸாக இழுத்தனா ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து கிராக் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம டிஸ்பிளே உடையாத அளவுக்கு பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதை வந்து எடுக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் மட்டும் எடுத்தால் போதாது, பேக்லையும் எடுக்கணும். ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் இல்லைன்னா பேக் ஏதாவது ஒன்றுத்தில் வந்து டேமேஜ் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த போலார் ஷீட்டை பொறுமையாக வெளியே எடுத்துடலாம். ஸோ எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே புது போலார் ஷீட் ஒட்டலாமா அப்படின்னு கேட்டால் ஒட்ட முடியாது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலைலாம் இருக்குது. ஸோ அதை க்ளீன் பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வந்து போலார் ஷீட்டை ஒட்ட முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா போலார் ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகிருக்க தவிர வந்து அந்த கிரிப் வந்து அப்படியே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல, ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கிறேன். ஸோ நம்ம வந்து நம்ம ஃபுல் ஃபுல் ஃபோர்ஸாக அதை வந்து பிடிச்சி இழுத்தோம்னா பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கையோட வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து போலரைட் ஷீட்டை வந்து இப்போ ஓரளவுக்கு ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. ஆனால் டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரை அப்படியே இருக்குது. ஆக்சுவலாக வந்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போலரைட் ஷீட்டில் வந்து ஒட்டியிருந்த அந்த கம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே அப்ளை ஆகிருக்கும். ஸோ அந்த கம்மு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுரண்டி எடுக்கணும். ஸோ நம்ம புது ஷீட்டு போகிறதுக்கு முன்னாடி அந்த கம்மை வந்து சுரண்டி எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக இப்போ இந்த போலரைட் ஷீட்டை வந்து ஓரளவுக்கு ஈஸியாக எடுத்துட்டோம். ஆனால் இதில் இருக்க அந்த கம்மை வந்து எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்து கையில் எடுக்க முடியாது. ஸோ இப்போ என் கையில் வந்து ஒரு சின்னதாக பிளேடு மாதிரியான ஒரு டூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த டூலை வச்சு தான் வந்து நான் சுரண்டி எடுக்கிறேன். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஸோ இந்த ஒரு ப்ராசஸ் பண்ண மட்டுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு த்ரீ டேஸ் ஆச்சு. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை வேகமாக பண்ண முடியாது. நம்ம வேகமாக பண்ணும்போது டிஸ்பிளேல டேமேஜ் ஆனாலும் சரி, ஸோ இந்த டிஸ்பிளே எட்ஜில் இருக்க அந்த ஸ்டிப்புக்கும் போர்டுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ஷன் இருக்கும். அதாவது டிஸ்பிளேக்கும் அந்த போர்டுக்கும் நடுவில் ஒரு ஸ்ட்ரிப் இருக்கு பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிடக்கூடாது. ஒருவேளை அது டேமேஜ் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து மொத்தமாகவே வேஸ்ட் ஆகிடும். நம்ம புது டிஸ்பிளே தான் வாங்கணும். ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொறுமையாக தான் அதை எடுக்கணும். இந்த வேலையை முடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட இதுக்கு மட்டுமே மூணு நாள் ஆச்சு. ஸோ இப்போ இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம சேனல் ஆரம்பிக்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து இதை நான் ஷூட் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் வந்து எனக்கு நான் ஃபஸ்ட் டைம். நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மானிட்டர்லாம் கட்டு வந்து கிடையாது. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை பற்றி எனக்கு ஓரளவுக்கு தெரியும், அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல்லாக தெரியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மானிட்டரில் இருக்க இந்த போலாரைட் ஷீட் மாற்றுறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ தான் வந்து நான் புதுசாக கற்றுக்கிறேன். ஸோ இதையுமே நானுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் வீடியோ பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஆக்சுவலாக வந்து வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஆனால் இது வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுரண்டி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஐபி இருக்குது, அதை வச்சு நான் தொடச்சி இதை எடுத்துடலான்னு பார்த்தேன். பட் ஐபியை வந்து போட்டு தொடச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் தெரியல. ஆக்சுவலாக அதில் எதுவுமே வந்து போகலை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன வந்து பண்ணிட்டேன், நான் மறுபடியும் வந்து அந்த பிளேடை வச்சு தான் சுரண்டினேன். சரி ஐபி வச்சு தான் போட்டால் போகலை, நம்மக்கிட்ட தான் க்ளூ ரிமூவர் இருக்கே, க்ளூ ரிமூவர் வச்சு இதை வந்து கிளியர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளூ ரிமூவர் போட்டேன். ஆக்சுவலாக க்ளூ ரிமூவர் போட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேஞ்சஸுமே தெரியல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கம்மு அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து க்ளூ ரிமூவர் போட்டால் எல்லாமே வரணும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வரல. நீங்கள் வேணால் பாருங்கள், அப்படியே துடைக்க துடைக்க அப்படியே தான் இருக்குது. ஸோ இதனாலே வந்து இந்த ஒரு ரீசனாலே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு த்ரீ டேஸ் ஆச்சு இதை தொடச்சி எடுக்கிறதுக்கு. ஸோ பொறுமையாக கொஞ்சம் ஒரு சின்ன டாட் கூட அந்த கம் இருக்கக்கூடாது. ஸோ அது வந்து ஃபுல்லாக கிளியர் ஆகணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொறுமையாக தான் பண்ணணும். ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு த்ரீ டேஸ் ஆச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாக இதை க்ளீன் பண்ணியாச்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே வந்து நான் எடுத்துட்டேன். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுட்டேஜ் அதிகமாக இருந்தது, அதெல்லாம் நான் வந்து நான் காமிக்கல. ஸோ இப்போ வந்து ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடச்சி எடுத்தாச்சு அது எல்லாத்தையும். அதுக்கு முன்னாடி டிஸ்பிளே ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக ஆன் பண்ணி பார்த்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம இன்னும் வந்து போலாரைட் ஷீட் ஓட்டல. போலாரைட் ஷீட் ஓட்டுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி நம்ம டிஷ்யூ பேப்பர் வந்து தொடச்சிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் தான். நம்ம வந்து டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா டெம்பர் கிளாஸ் ஓட்டுற மாதிரி தான். ஸோ அந்த ப்ராசஸ் எப்படியோ நம்ம எப்படி க்ளீன் பண்ணுமோ அதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டை ஓட்டலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே தொடச்சாச்சு. ஸோ இதுக்கான போலாரைட் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிச்சி ஸ்ட்ரீட்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு. ஸோ சிங்கிள் பீஸ் அது ஃப்ரண்ட் இல்லைனா பேக் வாங்கணும்னா வந்து டூ ஃபிஃப்டி ஆகும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா H M H D M I to V G A cable வாங்கியிருந்தோம். ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் கிடையாது. ஸோ மானிட்டரை செக் பண்ணுறதுக்காக இந்த ஒரு கேபிளை வாங்கியிருந்தோம். ஸோ இதை வாங்கிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம அந்த போலாரைட் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து செப்பரேட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இதை மாற்றி ஒட்டிடக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொசிஷன் கரெக்டாக ஒட்டணும். அப்படி வந்து நம்ம மாற்றி ஒட்டினா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படம் வந்து சரியாக தெரியாது. ஸோ இதை ஒட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒட்டணும். நடுவில் வந்து பபுள்ஸ் வந்துடக்கூடாது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து நான் மொபைல் கூட வந்து டெம்பர் கிளாஸ் ஒட்டினது கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தது. ஸோ பரவாயில்ல, நம்ம இப்போ தான் ட்ரை பண்ணுறோம், அதனால் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லி நான் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்திருக்கு. ஆனால் இடையில இடையில வந்து பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் இருக்குது. ஸோ இதனால் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வராது அதனால் அப்படின்றதுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த போலாரைட் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா இதே சைஸுக்கு வந்து கிடைக்காது. நம்ம வந்து கரெக்டாக வந்து ஒட்டுறதுக்கு முன்னாடி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நம்ம வந்து கரெக்டான அளவு வந்து கட் பண்ணலாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ சரியாக வந்து டிஸ்பிளே வந்து ஃபிட் ஆகாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் வந்து அந்த அளவை கட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்ம போலாரைட் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டியாச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேப்பர் ஒன்று இருக்கும். ஸோ வந்து போலாரைட் ஷீட்டில் வந்து டபுள் சைடு இருக்கும். ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்பிளேல ஓட்டுறதுக்கு, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா மேலே நார்மலாக இருக்கும். ஸோ இப்போ அந்த ஸ்டிக்கரை தான் வந்து நம்ம பிரிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே வந்து ஒட்டியாச்சு. இப்போ நம்ம மானிட்டர் ஆன் பண்ணி பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெயின்போ கலரில் வர ஆரம்பிச்சிச்சு.
வானவிலே வானவிலே வந்ததென்ன இப்போது?
ஸோ இப்போ நம்ம இந்த டிஸ்பிளே ஆன் பண்ணி பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக கலர் வர ஆரம்பிச்சிது.
இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கும். ஆளும் முகரையும் பாரு.
இந்த கருமத்தை தான் உட்காந்து ஒரு வாரமாக ஒட்டிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எல்லாருமே திட்டினாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வரும்போது ஒரு கலரில் இருந்தது. இப்போ நம்ம டபுள் சைடுமா வந்து பார்த்தீங்கன்னா போலாரைட் ஷீட்டு போட்டாச்சு. ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலராக தான் இருக்குது. ஸோ எதனால் அப்படின்னு தெரில எனக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம். நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மானிட்டரில் இந்த மாதிரி ஷீட்லாம் ஒட்டுனது கிடையாது.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியராக சக்ஸஸாக அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தவரையிலும் இது வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் தான். ஸோ எதனால் அப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாமல் நம்ம வந்து இது செய்கிறோம் அப்படின்னும் போது ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்திங்கன்னா அது கரெக்டாக வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. வந்தால் நல்ல விஷயந்தான், பட் ஆக்சுவலாக வந்து வரல. இதுக்காக ஒரு வாரமாக கஷ்டப்பட்டு செலவுகள்லாம் பண்ணி ஸோ இப்போ இதை ஆன் பண்ணி பார்க்கும்போது நல்லா வரல அப்படின்னும்போது வந்து பார்த்திங்கன்னா மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இதுக்காகலாம் வந்து பார்த்திங்கன்னா மனசை தளர விடக்கூடாது. ஸோ எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சக்ஸஸ் வந்து வந்துடாது. ஸோ இந்த மானிட்டரை பார்த்தோன்னே எனக்கு வந்து மனசு கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் எனக்குள்ள ஒரு டயலாக் ஓடிட்டே இருந்தது.
வெறி வேணும்டா, வெறி வெறி இருந்தா தான் ஜெயிக்க முடியும். எது குறுக்க வந்தாலும் எட்டி உதைச்சிட்டு ஓடுறா.
ஸோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றியும் நம்ம ஃபுல்லாக கற்றுக்கிட்டு இன்னொரு வீடியோவில் இந்த மாதிரி போலரைஸ் ஷீட்டை மாற்றுற வீடியோவை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி நம்ம வந்து வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.